பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு. எட்டாவது வீடு அஷ்டமாதிபதினு சொல்றோம். அந்த எட்டாவது வீட்டுல பிறந்த ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல கிரகங்கள் இருந்தால் ஏன் கவனத்தில் கொள்ள வேண்டும்? அதே மாதிரி கோச்சார ரீதியாக எட்டாவது வீட்டிற்கு கிரகங்கள் வந்து நின்றால் என்ன பலன் ஏற்படும் என்பதை இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஜனன கால ஜாதகத்துல எட்டாம் வீட்டுல கிரகங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. ஒன்று இருந்தால் கூட பரவாயில்லை, ரெண்டு மூணு இருந்ததுன்னா இந்த கிரகங்கள் செயல்பட முடியாத ஒரு பலவீனமான சூழ்நிலை ஏற்படும். கிரக காரத்துவங்களால் தொடர்ச்சியாக கவலை ஏற்படும், ஒருவித பதற்றம் போன்ற உணர்வுகள் ஏற்படும் என்பதை ஜாதகர் தெரிந்து கொள்வார். ஜாதகரை அடிக்கடி தொடர்ந்து ஒரு நெருக்கடியிலிருந்து அடுத்த நெருக்கடி, தொல்லைகள், துன்பங்கள் வந்து வந்து போயிட்டே இருக்கும். தன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. எதிர்பாராத விதமான சூழ்நிலைகள் மாறி அதற்கு ஏற்ப அவருடைய திட்டங்களும் அதனுடைய வெற்றியும் பாதிக்கப்படும். அதனாலதான் ஜாதகத்துல எட்டாம் வீட்டில இருக்கும் கிரகங்களை நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவா எட்டுல வந்து சூரியன் இருந்தா உயிரை துச்சமென கருதி ஏதாவது ஒரு சாகசத்துல அவங்க ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். இந்த அமைப்பினால் கின்னஸ் போன்ற சாதனை புத்தகத்திலும் இடம்பெறும் வாய்ப்பும் உண்டு. அதே நேரத்துல கீழே விழுந்து மண்டை உடைந்து அல்லது கைகால் உடைத்து அதனால் ஏற்படும் உடல் நல பாதிப்புகளும் உண்டும். அதனால ஒவ்வொருவருடைய ஜாதகத்தை பார்த்து அதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். சந்திரன் இருந்தார்னா காரகத்தில சந்திரன் வந்து தாயை குறிப்பதாகும். தாயுடனான உறவிலே குழந்தை பருவத்திலிருந்தே பிரச்சனைகள் ஏற்படும். எட்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கும் ஒரு நபர் அடிக்கடி கவலைப்படுவார், உணர்ச்சி வசப்படுவார். கவலை தரும் உணர்வுகளால் உறக்கம் பாதிக்கப்படும். புதன் இருந்தால் எட்டாவது வீட்டிலே சாதகமான பலன்களை தரும். ஏன்னா மறைந்த புதன் நல்லதை செய்வாருங்கிறது ஜோதிட விதி ஒண்ணு. இருந்தாலும் புதனினுடைய பலம் வந்து அதனுடைய பலவீனத்தை பொறுத்து மறந் மறைந்த புதனால் நிறைந்த லாபங்களை பெறுவார். எட்டாம் வீட்டில புதன் இருப்பதனால அறிவியல் ரீதியாக மதிநுட்பம், சாமர்த்தியம் எளிதாகும், விஞ்ஞானிகள் ஆவார்கள். செவ்வாய் இருந்தால் வேகம் ஜாஸ்தி, கோபம் ஜாஸ்தி. எட்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் சோம்பேறியாகவும் செயலற்றவராகவும் நம்மை மாற்றிவிடும். மிகவும் நெருக்கடி காலங்கள்ல மட்டுமே தங்களுடைய வெற்றிகளை பிரதானப்படுத்துவார்கள். குரு இருந்தால் எட்டிலே குரு உள்ள வீட்டில் பண பற்றாக்குறை பஞ்சம் இருக்காதுன்னாலும் கடுமையான முயற்சிகள் செய்த பின்னர் தான் வெற்றி அல்லது இலக்கை அவரால் அடைய முடியும். பணத்தை ஈர்க்கும் விஷயத்தில அலட்சியமாக இருக்கக்கூடாது. தீவிரமான அணுகுமுறை அவருடைய இதுல போக்குல காணப்படும். சுக்கிரன் இருந்தால் ஆண் பெண் வேறுபாடு இன்றி தங்களிடம் தனிப்பட்ட இல்லற வாழ்க்கையில் தொடர்ந்து பல்வேறு குழப்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு சிறிய நிராகரிப்பு கூட இவருடைய இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியற்றதாக்கும், பாதிக்கும். இவ்வளவுக்கும் இடையே கூட அவர் இல்லாமல் இவரால் வாழ முடியாது என்னும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். சனி இருந்தால் கடன் அதிகமாக வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி எதிர்பாராத சந்தர்ப்பங்கள்ல எதிர்பாராத எதிர்மறை நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகும். ஆகையினால கடனை திருப்பி கொடுப்பதிலும் ஒரு கடன் போச்சுன்னா அடுத்த கடன் உதயமாகும். இந்த மாதிரி வாய்ப்புகள் அந்த சனி எட்டில் இருந்தா வரும். ராகு இருந்தால் பல திடீர் மாற்றங்களை கொண்டு வருவார். சாதகமான பலன்னா அதிர்ஷ்டம், புதையல், திடீர் லாபம் போன்ற பல பிரச்சனைகள்ல சுப பலன்கள் கெட்டும். பாதகமான பலன் என்றால் திடீர் விபத்துகள் ஏற்படுவார். எட்டுல ராகு இருக்கும்போது அதே அளவுக்கு பாதகமான ஒரு ஒரு கட்டத்துல இருந்தார்னா நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும். இவர்கள் வந்து விமான பயணம், மின்சாரம் மற்றும் அதிர்ச்சியூட்டக்கூடிய அபாயகரமான செயல்ல கவனமாக இருக்க வேண்டும். கேது இருந்தார்னா பெரும்பாலும் இந்த மோசடி செய்பவர்களிடம் அவர்கள் பலியாவார்கள். ஆல்கஹால் மற்றும் போதைப் பொருள்கள் மற்றும் அதிகப்படியான ஆபத்தை உணராமல் உபயோகிப்பதால் ஆரம்பத்திலிருந்தே ஆபத்திலேயே திரும்ப திரும்ப உழன்று கொண்டே இருப்பார்கள். ஜாதகர் பெரும்பாலும் யதார்த்த வாழ்க்கையிலே இருந்தாலும் மாய உலகில் இருந்து தப்பிக்கவே இது போன்ற செயல்களை செய்கின்றார்கள். ஒரு சிலருக்கு சில நேரங்களில் எட்டாம் வீட்டில் கேது கடினமான வாழ்க்கை சூழ்நிலைகளை கொடுத்தாலும் பூர்வீக குணாதிசயங்களை கொடுத்தாலும் சிலருக்கு நல்ல நிதி வாய்ப்பினை கொடுக்கும். பெரும்பாலும் எட்டுல வீட்டுல கேது இருக்கிறதுனால வெற்றியாளர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அவங்க வந்து என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறதையும் பார்த்துக்கணும். அந்த எட்டுக்குடையவன் தசாபுத்தி நடந்ததுன்னா பாதகமான விளைவுகள் அதிகமாகும். அதே மாதிரி அந்த எட்டுக்குடைய கிரகத்தை, எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை குருவோ சுபர்களோ பார்த்தால் அந்த கெடுபலன்கள் வெகுவாக குறைவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அதற்கு ஏற்ப இறை வழிபாடு செய்து அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.